புத்தி பேதலிக்கும் என்பார்கள். பேதலித்தல் என்றால் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் அந்த மனம் இருக்காது, அதை சார்ந்த புத்தியும் இருக்காது. பேதலிக்கும். அது வேண்டும், இது வேண்டும், எல்லாம் வேண்டும் என்று அந்த மனம் மாறி போய்விடும். ஒரு நிலைத்த பாட்டில் நிலைப்பாட்டில் இருந்து அது மாறிவிடும், பேதலிக்கும். எப்பொழுது ஒரு தண்ணீர் தழும்புகிறதோ அது போலவே மனதும் தழும்பும். அதை தான் பேதலிக்கும் என்பார்கள். உங்கள் மனதை கட்டுப்பாட்டிற்குள் வையுங்கள். உள்ளம் ஒரு பெரும் கோயில் என்பார்கள். அந்த உள்ளத்தில்தான் மனம் இருக்கிறது, உடலில்தான் இருக்கிறது. உங்கள் உடலை நீங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வையுங்கள், மனம் பேதலிக்காது. மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு, அதை தாவ விட்டால், தப்பி ஓட விட்டால் நம்மள் ஆபத்தில் தள்ளிவிடும், ஆபத்தில் தள்ளிவிடும். காரணமே இந்த மனம்தான். இந்த மனத்தை பேதலிக்க விடாமல் ஒரு ஒருமுகப்படுத்தி ஒரு நிலைத்து வைக்க வேண்டும். எப்பொழுது நிறைக்குடம் தழும்பாது என்பது போல உங்கள் மனம் நிறைந்து இருக்க வேண்டும். தழும்பாமல் தண்ணீர் இருப்பது போல உங்கள் மனமும் பேதலிக்காமல் இருக்கும் பொழுது உங்கள் மனம் சாந்தமாக இருக்கும், அன்பு வெளிப்படும். மனித சாந்தமும் சமாதானமும் உண்டாகட்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரும். எல்லா உயிரினங்களையும் அன்பால் நேசிக்க வேண்டும். இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது என்று இல்லாமல் எல்லாவற்றையும் சமமாக பாதிக்கக்கூடிய உங்களுடைய மனநிலை இருக்கும் பொழுது அந்த மனநிலம் மனம் பேதலிக்காது. இதுதான் சொல்லக்கூடிய கருத்து. உங்கள் மனதை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் பார்க்கிறார்களோ அதை அடைய வேண்டும் என்று எண்ண வேண்டாம். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் தேடி எடுத்துக்கொள்ளுங்கள். அதிகமாக இருக்கும் பொழுது அதை மற்றவர்களுக்கு கொடுங்கள். இதுதான் உலக தத்துவம்.
எனக்கென்று போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பார்கள். போதும், உங்களுக்கு இது போதும், உணவு போதும், உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வம் போதும், ஒரு வீடு போதும், ஒரு மனைவி போதும், குழந்தையோ ஒன்று போதும், வேண்டா இரண்டு, ஆண் பெண், இப்படி எல்லாமே போதும் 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 என்று நீங்கள் எண்ணும் பொழுது உங்கள் மனம் பேதலிக்காது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று சொல்லி நீங்கள் இதை பின்பற்றினால், இதை உங்கள் மனதில் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தால், எல்லாவற்றிற்கும் ஆசைப்படாமல் இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை பயணம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன் நண்பர் நண்பர்களே.